ஜோதிட தகவலில் இன்றைய நாளில் சுவாதி நட்சத்திர பலன்களை பற்றி கூற உள்ளேன். சுவாதியில் பிறந்தவர்களுடைய பலன்களை பார்க்கின்ற பொழுது சற்று முன்கோவி, சிறந்த அறிவாளி, நல்ல பண்பு உள்ளவர், உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். அனைவரையும் தனது பேச்சு திறமையால் வசீகரப்படுத்தக்கூடிய ஒரு திறமை கொண்டவராக இருப்பார்கள். திடமான புத்தி, எடுத்த பணியில் உறுதியோடு செயல்படக்கூடிய பண்பு, பயந்த சுபாவம் போல் காட்டிக்கொண்டு காரியத்தில் சாதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். சுறுசுறுப்பாக காணப்பட்டு பிறரை வசீகரப்படுத்தக்கூடிய திறமை கொண்டவராக இருப்பார்கள். தோற்றத்தில் விளையாட்டுத்தனம் இருக்கும். சுயமரியாதை தனக்கு அதிகப்படியாக கொண்டவராக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்றால் தவறு செய்பவர்களிடம் பொதுவாக பார்க்கின்ற போது தான் ஏதாவது தவறு செஞ்சுட்டா அதுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய தாங்க தயங்க மாட்டார்கள். எழுத்தாற்றல் பேச்சாற்றல்லாம் அதிகமா இருக்கும். வெளியூர் யோகம் கொண்டவர்கள். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி என்பது ராகுவோடு நட்சத்திரமாகும். சுக்கிரனோட ராசி. நான்கு பாதமுமே வந்து துலா ராசி தான். ஆடம்பர பிரியராக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்குவதில் அலாதி பிரியம் கொண்டவராக இருப்பார்கள். நவீனகரமான பொருட்களை அனுபவிப்பதில் வல்லவராக இருப்பார்கள். அடுத்து குடும்பத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது நல்லது கெட்டதை ஆராய்ந்து செயல்படக்கூடிய நபராக இருப்பார்கள். உற்றார் உறவினர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மன வாழ்க்கை சற்று தாமதமாக அமையும். மனைவி பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் மனைவி கிட்ட பார்த்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். தொழிலை பற்றி பார்க்கின்ற பொழுது கல்வித்துறை, கலைத்துறை, சங்கீதம், நாட்டியம், இலக்கியம், மருந்து, கெமிக்கல், இன்ஜினியரிங் துறையெல்லாம் நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் பற்றி பார்க்கின்ற பொழுது தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இரண்ய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், லோ பிபி ஐபிபி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுவாதியில பிறந்தவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி பலன்களை பற்றி பார்க்கின்ற பொழுது இவங்க பிறந்ததே ராகுவோட நட்சத்திரம் என்ற காரணத்தினால பிறக்கும் போதே அவங்களுக்கு ராகுவோட தசை நடக்கும். அதாவது ராகுவோட இருப்பை பொறுத்து இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் இருப்பு இருக்கும், ஒரு சிலருக்கு பதினஞ்சு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு பத்து வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு அஞ்சு வருஷம் இருக்கும்.
ராகு நல்ல இடத்துல இருந்துட்டா நல்லபடியான பலன்கள் உண்டு. ராகு வந்து சந்திரன் சேர்க்கை பெற்றோ, சூரியன் சேர்க்கை பெற்றோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல இல்லாமல் இருந்தால் ரொம்ப நெருக்கடிகள் உண்டாகும். பொதுவாக எட்டுல தான் ராகு இருக்கிறது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சூரியன் சேர்க்கை பெற்று ராகு இருந்தால் அப்பாவுக்கு கெடுதியும், சந்திரன் சேர்க்கை பெற்று ராகு இருந்தால் அம்மாவுக்கு சில பாதிப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ராகு பிறக்கின்ற போது லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இருந்து ராகு திசை நடந்தால், ஃபர்ஸ்ட் திசையாக நடந்தால் ஒரு சில அனுகூலங்கள் இருக்கும். முதல் திசையே ராகு திசை நடக்கிறதுனால விளையாட்டுத்தனம் சற்று அதிகப்படியாக இருக்கும். ராகு முடிவு வரைக்கும் உடல்ல ஏற்படக்கூடிய உடம்பு பாதிப்புகளை ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எந்த நேரத்தில் என்ன பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இவங்களுக்கு ரெண்டாவது திசையாக குருமகா திசை வரும். குரு திசை படிப்பு ரீதியாக சாதிப்பதற்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு திசையா இருக்கும். குரு திசையில படிப்புல நல்லா சாதிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்புகள்லாம் உண்டாகும். ராகு திசையில விளையாட்டுத்தனம் கொஞ்சம் அதிகப்படியா இருந்தாலும் குருமகா திசையில விளையாட்டுத்தனம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி பெரியவங்களை மதிக்கிறது, பெரியவங்களை அனுசரித்து போகிறது, பெரியவங்க கூட வந்து ஒரு ஒரு உறுதுணையாக இருக்கிறதுக்கூடிய அமைப்பெல்லாம் கூட குருமகா திசையில ஏற்படுத்தும். குரு திசையில திருமண வாழ்க்கையெல்லாம் அமைகிறது, குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டாகும். குருவுக்கு அடுத்து மூன்றாவது திசையாக சனி திசை வரும். சனி நல்ல இடத்துல இருந்தால் நல்ல ஒரு வளமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சனி இருக்கிற இடத்த பொறுத்து இருக்குது. சனி நல்ல இடத்துல இருந்தால் பயணங்கள், வெளியூர் தொடர்புகள் மூலமாக கூட ஒரு சில வளமான பலன்கள் உண்டாக்கும். அடுத்து சனி மகாதசை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது திசையாக சனி திசை நடக்கிறதுனால உழைப்புக்கான பலனை அடைவதில் ஒரு சில இடையூறுகள், ஒரு சில தடைகளை கொடுக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து சுவாதியில பிறந்தவங்களுக்கு சனி மகாதசையில உழைப்பு அதிகமாக இருக்கும். அந்த உழைப்புக்கான பலன்கள் சற்று கம்மியாக இருக்கும். அதுவே சனி லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக இருந்து நல்ல இடத்துல இருந்தால் ஒரு சில அனுகூலத்தை கொடுக்கும். சுவாதியில பிறந்தவங்களுக்கு நான்காவது திசையாக புதன் திசை நடக்கும். புதன் திசை கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் ஒரு பிரமாதமான திசைன்னு சொல்லலாம். நான்காவது திசையாக புதன் திசை நடக்கின்ற பொழுது இந்த புதன் மகா திசையில வாழ்க்கையில நல்லா சாதிக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள், நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல டெவலப்மெண்ட்டு, ஒரு புதுசாக ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அசையும் அசையா சொத்துக்கள் அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், ஒரு வளமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதற்கடுத்து கேது சுக்கிரன்லாம் வரும். அதெல்லாம் வந்து வயதை பொறுத்து இருக்குது, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து இருக்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற போது விளையாட்டுத்தனம் இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக வரக்கூடிய புதன் திசை ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். தசாபுத்தி பலன்கள்லாம் இது ஒரு பொதுவான பலன்கள். தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டு ஒரு தெளிவான பலன்களை அறிந்து கொள்ளலாம். நேயர்களே, இதுவரை இன்றைய ராசி பலன் மற்றும் உங்களுக்கு வந்து சுவாதியில பிறந்தவங்களை பற்றி சில தகவல்கள் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.